சகோதர சகோதரிகளே, குர்ஆன் சுன்னாதான் மார்க்கத்தின் அடிப்படை, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த குர்ஆன் சுன்னாவை யார் புரிந்த அடிப்படையில் புரிந்து கொள்வது, இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, குர்ஆன் மட்டும் போதும் என்று சொல்லக்கூடியவர்கள் கூட குர்ஆன் ஹதீஸில் இருந்துதான் ஆதாரம் காட்டுகின்றார்கள். இஹ்வானிகள் குர்ஆன் ஹதீஸில் இருந்துதான் ஆதாரம் காட்டுகின்றார்கள். அதுபோன்று இன்ன பிற சூஃபிகள் குர்ஆன் ஹதீஸில் இருந்தான் ஆதாரம் காட்டுறாங்க. காதியானி அவர்களுடைய கொள்கைக்கு குர்ஆன் ஹதீஸில் இருந்துதான் ஆதாரம் காட்டுகின்றார்கள். ஹதீஸை நிராகரிக்கக்கூடியவர்கள் அவர்கள் தங்களுடைய கொள்கைக்கு குர்ஆன் ஹதீஸில் இருந்துதான் ஆதாரம் காட்டுகின்றார்கள். இப்போது ஒரு கேள்வி, பி ஃபஹ்மி மன், யார் புரிந்த அடிப்படையில் குர்ஆனையும் சுன்னாவையும் புரிந்து கொள்ள வேண்டும்? ஒவ்வொரு அமைப்பையும் இயக்கத்தையும் அந்த கொள்கைகளையும் உருவாக்கிய தோற்றுவித்த தனி நபர்கள் புரிந்த அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டுமா, அல்லது இந்த குர்ஆனும் சுன்னாவையும் அல்லாஹுடைய தூதரிடமிருந்து நேரடியாக கற்ற சஹாபாக்கள் புரிந்த அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டுமா? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. நாம இன்னைக்கு பாருங்க, சுப்ஹானல்லாஹ், எல்லாம் சொன்னாங்க, அல்லாஹ் அல்லாதவர்களை அழைத்து பிரார்த்தனை செய்கின்றார்கள், நேர்ச்சை செய்கின்றார்கள், அறுத்து பலியிடுகின்றார்கள், சிறுக்கான காரியங்களை செய்யறதுக்கும் குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து ஆதாரம் காட்டுறாங்க. அபுத்தலாயில் என்று சொல்லக்கூடிய ஷேக் அப்துல்லா ஜமாலி, சில நேரங்கள்ல வழிகேடர்களுடைய பெயர்கள் உச்சரிக்கப்பட வேண்டும், அடையாளப்படுத்தப்பட வேண்டும். சமூகத்திற்கு வழிகேடர்கள் அடையாளப்படுத்தப்பட வேண்டும். ஆனா அவர் என்ன செய்யறாரு? குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து ஆதாரம் காட்டுறார். நாம இறந்தவர்கள் செவியேற்க மாட்டார்கள், குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கின்றான் என்று நாம ஆதாரம் காட்டும் போது இறந்தவர்கள் செவியேற்பார்கள் என்பதற்கு ஹதீஸினுடைய தவறான திரிபுவாதத்தை என்ன செய்கின்றார், அவர் முன்வைக்கின்றார். அப்ப இப்போது நமக்கு பொதுமக்கள் குழம்புறாங்க, அவரும் ஹதீஸை தான் சொல்றாரு, இவங்களும் ஹதீஸை தான் சொல்றாங்க, எப்படி நாம் இதை புரிந்து கொள்வது? சஹாபாக்களுக்கு செல்லுங்கள். இந்த ஹதீஸை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். சஹாபாக்கள் இந்த ஹதீஸை இப்படித்தான் புரிந்து கொண்டார்களா? இல்லை. சஹாபாக்களில் யாராவது மரணித்த அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மரணித்த பிறகு அவர்களுடைய கபரிலே நின்று துஆ செய்தார்களா, பிரார்த்தனை செய்தார்களா, அவர்களுடைய கபருக்கு அறுத்து பலியிட்டார்களா, நேர்ச்சை செய்தார்களா?
அப்ப சஹாபாக்கள் எப்படி புரிந்தார்களோ அப்படி புரியும் போதுதான் வழிகேடுகளின் வாசல்கள் அடைக்கப்படும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மன்ஹஜ் ஸலஃப் இன்னைக்கு பலருக்கும் இது அலர்ஜியா இருக்குது. மன்ஹஜ் ஸலஃப் என்பது பலருக்கும் அலர்ஜியான ஒன்றாக இருக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, மன்ஹஜ் ஸலஃப் என்பது அது ஒரு மதுஹப் அல்ல. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மதுஹபுகள் தனி நபர்களோடு சேர்த்து சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த அஇம்மத்துல் அர்பஆ, 4 இமாம்கள், மார்க்கத்திற்காக உழைத்த மாமேதைகள், அதுல மாற்று கருத்தே கிடையாது. மனிதர்கள் என்ற அடிப்படையில் அவர்களிடத்திலே தவறுகள் நிகழ்ந்திருந்தால் அல்லாஹ் அவர்களை மன்னிக்கட்டும். அவர்களுடைய இஜ்திஹாதிற்கு, அவர்களுடைய ஆய்விற்கு அல்லாஹ் கூலி கொடுக்கட்டும். ரப்பனா இக்ஃபிர் லனா வலிஇஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான் வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லன் லில்லதீன ஆமனு. இதுதான் நம்முடைய நிலைப்பாடு. அவர்களை அல்லாஹ் மன்னிக்கட்டும், அவர்களை பற்றி எங்களுடைய உள்ளத்திலே சிறு குரோதத்தை கூட நீ ஏற்படுத்தி விடாதே. இதுதான் நம்முடைய நிலைப்பாடு. எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, மதுஹபுகள் அது தனி நபர்களோடு சேர்த்து சொல்லப்பட்டது. ஆனால் மன்ஹஜு ஸலஃப் என்பது யாரோடு சேர்த்து சொல்லப்பட்ட வார்த்தை தெரியுமா? இந்த சலஃப் என்ற வார்த்தையை யார் உச்சரித்திருக்கின்றார்கள் என்று தெரியுமா? கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து சொல்றாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல 2450வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. வ நிஅம ஸலஃபு அன லகி, நான் உனக்கு சிறந்த சலஃப், நான் உனக்கு சிறந்த முன்மாதிரி. சலஃப் என்ற வார்த்தையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லி இருக்கின்றார்கள். இப்ப சொல்லுங்க, இன்னைக்கு பாருங்க, சுப்ஹானல்லாஹ், சலஃபு கொள்கை வழிகேடு, சலஃபு கொள்கை வழிகேடு, நவீன சலஃபு கொள்கை என்றெல்லாம் பேசுகின்றார்கள், எழுதுகின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனையும் சுன்னாவையும் சஹாபாக்கள் புரிந்த அடிப்படையில் புரிந்து கொள்வதில் தான் நமக்கு பாதுகாப்பு இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆன்ல சூரத்துல் பக்கராவுடைய 2வது அத்தியாயத்தின் 137வது வசனத்திலே சொல்கின்றான். நன்றாக கவனிங்கள். இன்னும் சொல்ல போனா அன்றாடம் ஓதுகின்ற சூரத்துல் ஃபாத்திஹா, அதிலே மிகப்பெரிய ஆதாரம் இருக்கின்றது. மன்ஹஜுக்கு மிகப்பெரிய ஆதாரம் இருக்கின்றது. வேற எங்கே நீங்க போக வேண்டியதில்லை. சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், யாரின் மீது நீ அருள் புரிந்தாயோ அந்த வழி, அந்த நேர்வழி. அல்லாஹ் அந்த இடத்துல சொல்லி இருக்கிறான், குர்ஆன் ஹதீஸ் சொல்லி இருக்கிறான். என்ன சொல்றான் அல்லாஹ்? சிராத்தல் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், இறைவா நேரான பாதையை நீ காட்டுவாயாக. சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், யாரின் மீது நீ அருள் புரிந்தாயோ அந்த வழி. இந்த வசனத்திற்கு எங்க விளக்கம் வருது? சூரத்து நிசாவிலே, மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். யாரின் மீது அல்லாஹ் அருள் புரிந்தான்? நபிமார்கள், சித்தீகீன்கள் உண்மையாளர்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள். எவர்கள் மீது நீ அருள் புரிந்தாயோ அந்த வழி. மன்ஹஜ் ஸலஃபுக்கு இதை விட மிகப்பெரிய ஆதாரம் வேறொன்றும் இல்லை. இரண்டாவது ஆதாரம் சொல்கின்றேன், கேளுங்கள். சூரத்துல் பக்கரால இரண்டாவது அத்தியாயத்தினுடைய 137வது வசனத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், ஃபஇன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி ஃபகத் இஹ்ததவ். அல்லாஹ் சொல்றான், அவர்கள் ஈமான் கொண்டால், பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி, நீங்கள் ஈமான் கொண்டதை போன்று அவர்கள் ஈமான் கொண்டால் ஃபகத் இஹ்ததவ், அவர்கள் நேர்வழி அடைவார்கள். எப்படி? சஹாபாக்கள். மன்ஹஜு சஹாபாவுக்கு இரண்டாவது நிறைய ஆதாரங்கள் இருக்குது. பாருங்க கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்கள் ஈமான் கொண்டதை போன்று அவர்கள் ஈமான் கொண்டால் நேர்வழி அடைவார்கள். நேர்வழிக்கு, ஹிதாயத்திற்கு அளவுகோலாக அல்லாஹு தஆலா நபிமார்களை முற்படுத்துகின்றான். நீங்கள் நேர்வழியில் இருக்கின்றீர்களா, வழிகேட்டில் இருக்கின்றீர்களா? சஹாபாக்கள் ஈமான் கொண்டதை போன்று, சஹாபாக்கள் குர்ஆனை புரிந்ததை போன்று, சஹாபாக்கள் சுன்னாவை புரிந்ததை போன்று யார் புரிந்து கொள்கின்றார்களோ அவர்கள் நேர்வழியிலே இருக்கின்றார்கள். இல்ல, இந்த இடத்துல இன்னொரு விஷயமும் இருக்கு. நாம சொல்றோம் சஹாபாக்கள், இந்த மக்களுக்கு ஒருமையும் தெரியாது பன்மையும் தெரியாது. நாம சொல்றோம் இஜ்மா உஸ் சஹாபா, ஜமாஅத்து சஹாபா, சரியா? லா தஜ்தமிஉ உம்மத்தி அலா ضலாலா, என்னுடைய சமூகத்தை, ஒட்டுமொத்த சமூகத்தையும் அல்லாஹ் வழிகேட்டிலே ஒன்று சேர்க்க மாட்டான். லா தஸாலு தாயிஃபத்து மின் உம்மத்தி வாஹிரீன அலல் ஹக், என்னுடைய சமூகத்திலே ஒரு சாரார் சத்தியத்தில் இருந்து கொண்டே இருப்பார்கள். சஹாபாக்கள் சத்தியத்தில் இருந்தாங்களா அசத்தியத்தில் இருந்தாங்களா? சொல்லுங்க. சத்தியத்திலே இருந்தார்கள், அதில் மாற்று கருத்தே கிடையாது, இரண்டாவது கருத்தே கிடையாது. சஹாபாக்கள் சத்தியத்தில் தான் இருந்தார்கள். சஹாபாக்களின் ஈமானை அல்லாஹ் இந்த வசனத்திலே அங்கீகரிக்கின்றான். சஹாபாக்கள் ஈமான் கொண்டதை போன்று ஈமான் கொண்டால்தான் நீங்கள் நேர்வழியை அடைவீர்கள்.
இன்னும் சொல்ல போனா சூரத்து நிசால அல்லாஹ் தஆலா சொல்றான், இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இஜ்மாவுக்கு ஆதாரமாக இந்த வசனத்தை தான் முன்வைக்கின்றார்கள். இன்னும் ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? இன்னைக்கு இஜ்மா கியாஸ் அதுலயே நம்ம மக்களுக்கு சரியான புரிதல் இல்ல. இஜ்மா கியாஸ்ல என்ன இல்ல, சரியான புரிதல் இல்ல. இஜ்மா கூடாது, இது என்ன எல்லாம் புதுசா இருக்கு, மீண்டும் நீங்கள் பழைய நிலையை பிரச்சாரம் செய்கின்றீர்கள், இஜ்மா கூடாது. இஜ்மாவுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்குது. கியாஸ் கூடாது, கியாசுக்கு ஆதாரம் இருக்கிறது. புகைப்பிடிக்க கூடாது, நேரடியா குர்ஆன் வசனத்தை காட்ட முடியுமா? ஹதீஸை காட்ட முடியுமா? எப்படி நாம கியாஸ் எடுக்கிறோம்? வலா தக்துலு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்கள் கொன்று கொள்ளாதீர்கள். வலா துல்கு ஐதீக்கும் இல தஹ்லுகதி, அழிவின் பக்கம் உங்களுடைய கரங்களை கொண்டு செல்லாதீர்கள். குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். லா வரர வலா திரார, ஒரு முஸ்லிம் தனக்கும் தீங்கிழைக்க மாட்டான், பிறருக்கும் தீங்கிழைக்க மாட்டான். இந்த வசனங்களை கொண்டுதான் புகை பிடிப்பது கூடாது என்று கியாஸ் எடுக்கிறோம், சட்டம் எடுக்கிறோம். இப்படி நிறைய உதாரணங்களை சொல்லலாம். இஜ்மாவுக்கும் ஆதாரம் இருக்கின்றது. குர்ஆன், இதுதான் குர்ஆன், அது ஒரு இஜ்மா. இப்படி இஜ்மாவுக்கு எத்தனையோ ஆதாரங்கள். இஜ்மா கியாஸ் தனி தலைப்பாக பேசப்பட வேண்டிய விஷயம். அப்ப கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் சூரத் நிசாவுடைய ஒரு வசனம், வமை யுஷாகிகிர் ரசூல் மின் பஅதி மா தபய்யன லஹுல் ஹுதா வயத்தபி கைர சபீலில் முஃமினீன் நுவல்லிஹி மா தவல்லா வ நுஸ்லிஹி ஜஹன்னம் வ சாஅத் மஸீரா. இஜ்மாஉ ஸஹாபா, சஹாபாக்கள் புரிந்த அடிப்படையில் தான் மார்க்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டால்தான் நேர்வழி என்பதற்கு மிகப்பெரிய இன்னொரு ஆதாரம். وَمَنْ يُشَاقِقِ الرَّسُولَ மின் பஅதி மா தபய்யன லஹுல் ஹுதா, இதுதான் நேர்வழி என்று தனக்கு தெளிவாக தெரிந்த பின்னரும் யார் இந்த தூதருக்கு முரண்படுகிறார்களோ, وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ, மூமின்கள் செல்லாத பாதையில் யார் செல்கின்றார்களோ, நுவல்லிஹி மா தவல்லா வ நுஸ்லிஹி ஜஹன்னம், அவர்கள் செல்கின்ற பாதையிலே அவர்களை செல்ல விட்டு நரகத்திலே நாம் நுழைவிப்போம் அல்லாஹ் தஆலா சொல்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, மன்ஹஜ் ஸலஃபை ஏற்க மாட்டோம், சஹாபாக்களின் புரிதலை ஏற்க மாட்டோம் என்று யார் சொல்வார்களோ அவர்கள் மடையர்கள். நான் சொல்லல, அல்லாஹ் சொல்கின்றான். எங்கு சொல்கின்றான்? சூரத்துல் பக்கரால சொல்கின்றான். வஇதா கீல லஹும் ஆமினு கமா ஆமனன் நாஸ் காலு அனுமினு கமா ஆமன சுஃபஹா அலா இன்னஹும் ஹுமுஸ் சுஃபஹா. அல்லாஹ் சொல்கின்றான், அவர்களுக்கு சொல்லப்பட்டால் ஆமினு கமா ஆமனன் நாஸ், இந்த மக்கள் ஈமான் கொண்டதை போன்று நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டால், சஹாபாக்கள் ஈமான் கொண்டது யாரு? இந்த வசனம் இறங்கும் போது மூமின்களாக இருந்தவர்கள் யார்? சஹாபாக்கள். அப்படிதானா இல்லையா? அப்ப இந்த மக்கள் ஈமான் கொண்டதை போன்று நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டால், காலு அனுமினு கமா ஆமன சுஃபஹா, மடையர்கள் ஈமான் கொண்டதை போன்று நாங்கள் ஈமான் கொள்வதா என்று சஹாபாக்களை முட்டாளாக்கியவர்கள் முனாஃபிக்குகள். இப்ப சொல்லுங்க, மன்ஹஜ் ஸலஃப் இதை விட உங்களுக்கு தெளிவான ஆதாரங்கள் என்ன வேண்டும்? நிறைய இருக்கின்றது கண்ணியத்திற்குரியவர்களே. அப்ப குர்ஆன் சுன்னா அதுதான் மார்க்கத்தின் அடிப்படை. அதுல யாருக்கும் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் யார் புரிந்த அடிப்படையில் புரிந்து கொள்வது? ஒரு தனி நபர் புரிந்து கொண்ட அடிப்படையில் புரிந்து கொள்வதா, அல்லது ஒரு தனி ஜமாஅத் புரிந்து கொண்ட அடிப்படையில் புரிந்து கொள்வதா, அல்லது எந்த சமூகத்திற்கு அல்லாஹுடைய அங்கீகாரம் இருந்ததோ, அல்லாஹுடைய தூதரின் அங்கீகாரம் இருந்ததோ அந்த சமூகம் புரிந்து கொண்ட அடிப்படையில் புரிந்து கொள்வதா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைருல் கர்னி கர்னி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும். நூற்றாண்டுகளிலே சிறந்தவர்கள் என்னுடைய நூற்றாண்டை சார்ந்தவர்கள். யாரு? சஹாபாக்கள். யாரு? சஹாபாக்கள். அதற்கு அடுத்த நூற்றாண்டு யாரு? தாபீன்கள். அதற்கு அடுத்த நூற்றாண்டு யாரு? தபஉ தாபீன்கள். இந்த மூன்று நூற்றாண்டிலும் வாழ்ந்த இவர்கள்தான் சலஃபுகள் என்று சொல்லப்படும். இவர்கள் எப்படி புரிந்து கொண்டார்களோ அப்படித்தான் நாமும் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு அல்லாஹுடைய அங்கீகாரம் இருக்கின்றது. என்ன பெரிய பிரச்சனை தெரியுமா? நான் ஆரம்பத்திலே சொன்னதை போன்று மார்க்கத்தை நாம் படிக்கவில்லை. சஹீஹுல் புகாரியினுடைய தமிழாக்கத்தை படித்தால் கூட இதை புரிந்து கொள்வார்கள். மன்ஹஜ் சலஃபுக்கு எதிரான கருத்துக்களை பேசுபவர்கள், எழுதுபவர்கள், பிரச்சாரம் செய்பவர்கள் சஹீஹுல் புகாரியை எடுத்து படித்தால் கூட தெளிவாக புரிந்து கொள்வார்கள். சஹீஹுல் புகாரியில மனாக்கிபு சஹாபா என்ற ஒரு பாடம் வருகின்றது. அதுல இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா அவர்கள் நிறைய ஃபலாயில்களை, சிறப்புகளை சொல்கின்றார்கள். அதுபோன்று தாபீன்களுடைய தபா தாபீன்களுடைய சிறப்புகள் சம்பந்தமாக வரக்கூடிய செய்தி, அந்த ஹதீஸினுடைய சாராம்சத்தை மட்டும் சுருக்கமாக உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். ஒரு காலகட்டம் வரும், அந்த காலகட்டத்திலே இரண்டு சாரார்களுக்கு மத்தியில் போர் நடைபெறும். அந்த போரிலே அல்லாஹு தஆலா சஹாபாக்கள் எந்த கூட்டத்திலே இருக்கின்றார்களோ அந்த கூட்டத்திற்கு அல்லாஹு தஆலா வெற்றியை கொடுப்பான். சஹாபாக்களுக்கு அல்லாஹுடைய அங்கீகாரம் இருக்கிறது.
அடுத்து ஒரு காலகட்டம் வரும், இரண்டு சாரார்களுக்கு மத்தியிலே போர் நடைபெறும். அங்கு கேட்கப்படும், நபித்தோழர்களை தோழமை கொண்ட தோழர்கள் இருக்கின்றார்களா? ஆம், நபித்தோழர்களை தோழமை கொண்ட தோழர்கள் இருக்கின்றார்கள் என்று சொல்லப்படும். அந்த கூட்டத்திற்கும் அல்லாஹு தஆலா வெற்றியை கொடுப்பான். அடுத்து ஒரு காலகட்டம் வரும், இரண்டு சாரார்களுக்கு மத்தியிலே போர் நடைபெறும். அல்லாஹு தஆலா நபித்தோழர்களின் தோழர்களை தோழமை கொண்டவர்கள் இருக்கிறார்களா என்று கேட்கப்படும். ஆம், இருக்கின்றார்கள் என்று சொல்லப்படும். அந்த கூட்டத்திற்கும் அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான். தாபீன்கள், தபஅ தாபீன்கள். அப்ப இவர்களுக்கு அல்லாஹுடைய அங்கீகாரம் இருக்கின்றது, அல்லாஹுடைய தூதருடைய அங்கீகாரம் இருக்கின்றது. அதனால் தான் நாம் சொல்கின்றோம், சலஃபுகள் புரிந்த அடிப்படையிலே மார்க்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆன் சொன்னாதான் அடிப்படை, அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனால் யார் புரிந்த அடிப்படையில் புரிந்து கொள்வது? நான் புரிந்த அடிப்படையில் புரிந்து கொள்வதா? நீங்கள் புரிந்த அடிப்படையில் புரிந்து கொள்வதா? அல்லது ஒரு ஜமாஅத்தினுடைய தலைவர் நிறுவனர் புரிந்த அடிப்படையில் புரிந்து கொள்வதா? அல்லது சூஃபிகள், ஷியாக்கள், காதியானிகள், முரீது தரீகாக்கள், அதுபோன்று இஹ்வானிசத்தை தோற்றுவித்த ஹசன் பொன்னா, சையது குத்துப், முகமது குத்துப், யூசுப் அல் கர்லாவி இவர்கள் புரிந்த அடிப்படையில் புரிந்து கொள்வதா? சஹாபாக்கள் புரிந்த அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் மன்ஹஜ். ஏன் புரிந்து கொள்ள வேண்டும்? 9 காரணங்கள் இருக்கு. நிறைய பேசணும்னு ஆசையா இருக்கு. 9 காரணங்கள் இருக்கின்றது. முதலாவது, அவர்களுடைய வாழ்க்கை சுத்தமானது. கண்ணியத்திற்குரியவர்களே, சஹாபாக்களுடைய வாழ்க்கை சுத்தமானது. அதுக்காக இஸ்லாத்துக்கு முன்னால் அவங்க செய்த தவறுகளை அல்லது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர்களிடத்திலே நிகழ்ந்த தவறுகளை ஆதாரமாக எடுத்து காட்டக்கூடாது. புரியுதா இல்லையா? இஸ்லாத்திலே 2 சாரார்களை விமர்சனம் செய்யக்கூடாது. அப்படி விமர்சனம் செஞ்சா அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிருவான். ஒன்று நபிமார்கள், பாவத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள். இரண்டாவது சஹாபாக்கள், அவர்களிடத்திலே சில தவறுகள் இருந்தாலும் அல்லாஹுவால் மன்னிக்கப்பட்டவர்கள். அல்லாஹ் ஒரு சமூகத்தை மன்னித்து விட்டான் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கும் போது அல்லாஹ் மன்னித்து விட்ட ஒரு சமூகத்தை விமர்சனம் செய்வதற்கு இந்த உலகத்திலே யாருக்கும் தகுதி இல்லை. அப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, அவர்கள் சுத்தமானவர்கள், அஅமக்கு இல்மன், ஆழமான அறிவுடையவர்கள், ஆழமான அறிவுடையவர்கள். வஅக்லசுன் நாசி குலூபன், மக்களிலேயே ரொம்ப இஹ்லாஸானவர்கள். முகஸ்துதிக்க சில நேரங்கள்ல நாம கூட நம்முடைய உள்ளத்தில் கூட என்ன செஞ்சிரும், முகஸ்துதி வந்துவிடும். மனிதன் என்ற அடிப்படையில் இயல்பானது. ஆனால் அவர்கள் முகஸ்துதிக்காக என்ன செய்யல, அமல் செய்யாதவர்கள். அதுபோன்று ஒலி அன்னஹும், அவர்கள் அல்லாஹுடைய தூதர், அல்லாஹுடைய தூதருடைய தோழர்கள். வஜாஹது மஅஹு, அவர்களோடு போர் செய்தவர்கள், ஜிஹாது செய்தவர்கள், அல்லாஹ்வுடைய தூதரின் வாழ்க்கையை நன்றாக அறிந்தவர்கள். வலி அன்னல்லாஹ இக்தாரஹும் லிசுஹ்பத்தி நபியிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறோம் அப்படின்னா நாமெல்லாம் என்ன செய்யறோம்? ஏதாவது பின்ன ஒரு காரணம் இருக்கும், ஏதாவது ஒரு சபப் இருக்கும் நாமெல்லாம் நண்பர்களாகுவதற்கு. ஆனால் அல்லாஹுடைய தூதரின் தோழர்களை யார் தேர்வு செய்தார் தெரியுமா? யார் தேர்வு செஞ்சா? அல்லாஹுவே தேர்வு செய்தார். அல்லாஹுடைய தூதரின் தோழர்களை அல்லாஹுவே தேர்வு செய்தான். அல்லாஹ் தேர்வு செய்த கூட்டம் அந்த கூட்டம். அதுபோன்று அல்லாஹு தஆலா அவர்களை வலி அன்னல்லாஹ ஸக்காஹும் வ அஸ்னா அலைஹிம், குர்ஆனில் பல இடங்களில் அல்லாஹ் புகழ்ந்து சொல்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, யா அய்யுஹல்லதீன ஆமனூ. இந்த முதல் அழைப்புக்கு சொந்தக்காரர்கள் யார்? யாரு சொல்லுங்க? சஹாபாக்கள். இந்த முதல் அழைப்புக்கு சொந்தக்காரர்கள் சஹாபாக்கள். அவர்களை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தி இருக்கின்றான். அவர்களை குர்ஆனில் பல்வேறு இடங்களிலே அல்லாஹு தஆலா புகழுகின்றான். இந்த மார்க்கத்தில் அவர்கள் எந்த ஒரு பித்அத்தையும் ஏற்படுத்தவில்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நிறைய பேர் என்ன செய்யறாங்க? மார்க்கத்திலே அவர்கள் பித்அத்தை ஏற்படுத்தி விட்டார்கள், சொர்க்கத்திலே அவர்கள் நீர் தடாகத்திலே தடுக்கப்படுவார்கள். இதுக்கெல்லாம் நிறைய முறை உலமாக்களால் அறிஞர்களால் மறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுபோன்று கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனையும் சுன்னாவையும் புரிந்து கொள்வதற்கு நாம் அஜ்னபியா இருக்கிறோம். அரபு மொழியை படிக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்குது. ஆனால் குர்ஆனையும் சுன்னாவையும் புரிந்து கொள்வதற்கு அவர்களுக்கு என்ன இல்லை? அரபு மொழியை படிக்க வேண்டிய தேவை இல்லை. காரணம், அவர்களுடைய தாய்மொழி. அந்த தாய்மொழியிலே குர்ஆனையும் சுன்னாவையும் அவர்கள் நன்றாக புரிந்து கொண்டார்கள். இப்ப நாம நன்றாக புரிந்து கொண்டார்கள், அவர்கள் குர்ஆன் சுன்னாவை விளங்கி கொண்டார்கள், ஆழமான அறிவுடையவர்கள் என்று சொல்லும் போது நாதிரா எங்காவது நடந்த ஒன்று இரண்டு நிகழ்வுகளை என்ன செய்வாங்க, கொண்டு வந்து போடுவாங்க. இந்த ஹதீஸை இந்த சஹாபி இப்படி விளங்கவில்லையா, இந்த சஹாபி இந்த செய்தியை இப்படி புரிந்து கொள்ளவில்லையா? அப்ப இதெல்லாம் என்ன சொல்றது? நாம சொல்றது இஜ்மா சஹாபா, ஜமாஅத்து சஹாபா, ஜமாஅத்து சஹாபா, இஜ்மா சஹாபா. அவர்கள் தவறாக புரிந்து கொள்ளவில்லை. ஏதோ ஒரு சிலர் விதிவிலக்காக இருக்கலாம். எல்லா சஹாபாக்களும் தவறாக புரிந்து கொண்டார்களா? இல்லை. அப்ப அதனால அவர்கள் அரபு மொழி அவர்களுடைய மொழியாக இருந்த காரணத்தினால் அவர்களுக்கு மார்க்கத்தை விளங்கிக் கொள்வதற்கு எந்த விதமான தடையும் இருக்கவில்லை. இப்படி எவ்வளவோ விஷயங்களை என்ன செய்யலாம், நாம் சொல்லலாம். அதனால கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மார்க்கத்தை புரிந்து கொள்வதற்கு, இந்த மார்க்கத்தின் அடிப்படைகளை அறிந்து கொள்வதற்கு இஜ்மா சஹாபா, ஜமாஅத்து சஹாபா, சலஃபுகளுடைய அந்த விளக்கம் என்பது கடமை, கட்டாய கடமை. சலஃபுகளுடைய விளக்கத்தை புறக்கணிக்கின்ற காரணத்தினால்தான் எல்லா விதமான வழிகேடுகளும் இந்த சமூகத்திலே ஊடுருவியது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? புரிந்து கொள்ள வேண்டும்.